இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியோடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியிலே சந்திக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயம் கதைக்க போகிறோம் என்றால், இன்றைக்கு சர்வதேசத்தில் ஒரு முக்கியமான தினமாக இருக்கிறது, சர்வதேச புலம்பெயர்ந்தோர் தினமாக இருக்கிறது. அப்ப
அபான்ஸ் கிஃப்ட்மஸ் கார்னிவல் தரும் பரிசுகளை கண்டு சாண்டாவை போல் நீங்களும் ஷாக் ஆகிடுங்கள்.
புலம்பெயர்ந்தோர் என்று வரும் பொழுது அதிலே நாங்கள் ஈழத்தமிழர்கள் இந்த விடயத்தை பெரிதும் கதைக்க வேண்டும். என்றால் எங்களுடைய சொந்தங்கள் அத்தனை பேரிலும் பலரை வந்து புலம்பெயர் தேசத்துக்கு அனுப்பிவிட்டு அவர்கள் சொந்த நாட்டை விட்டு சொந்த மண்ணை விட்டு ஆடி ஓடி திரிந்த இந்த கிராம வாழ்க்கையை விட்டு விட்டு எங்களுக்காக இன்றைக்கு புலம்பெயர் தேசங்களுக்கு சென்றார்கள். தனிய உயிரை மாத்திரம் கையிலே பிடித்துக் கொண்டு புலம்பெயர் தேசங்களுக்கு சென்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அப்படி பார்க்கும்பொழுது இந்த சர்வதேச புலம்பெயர்ந்தோர் வரும்பொழுது இந்த தேசமற்ற அல்லது நாடற்ற அகதிகள் பல பேர் இப்படி புலம்பெயர் தேசங்களில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது தனி எங்களுடைய ஈழம் என்ற இல்லை. இன்றைக்கு பல்வேறு நாடுகளிலும் வந்து இந்த மக்கள் வந்து அந்த நாடுகளை விட்டு அங்கே வாழ முடியாத சூழலில் அந்த நாட்டை விட்டு புலம்பெயர்ந்து குர்கிஸ்தான் போராட்ட குழு இன்றைக்கு ஆயுதங்களை ஒப்படைத்த பிறகு அந்த சமூகத்திலிருந்து பலரும் இன்றைக்கு புலம்பெயர்ந்து சென்று கொண்டே இருக்கிறார்கள். அப்ப புலம்பெயர்ந்து சென்றக்கூடியவர்களுக்கு அவர்கள் வாழக்கூடிய தேசங்களில் அனுபவிக்கக்கூடிய இன்னல்கள் அல்லது அவர்களை ஒரு அவர்களுக்கான உள தெம்பை வழங்கக்கூடிய ஒரு தினமாக இன்றைய தினத்தை பார்க்கிறோம். அது எங்களுடைய ஈழத்திலிருந்து இந்த 90களின் பிற்பாடுகளில் வந்து பலர் இங்கிருந்து புலம்பெயர்ந்து சென்றார்கள். நாட்டில் ஏற்படக்கூடிய இனக்கலவரமாக இருக்கட்டும், இங்கிருந்து வாழ முடியாத சூழ்நிலையிலே பலரும் எல்லாவற்றையுமே இழந்துவிட்டு தனியே இந்த சுமைகள் சுமந்து எல்லாவற்றையுமே இழந்துவிட்டு தனியே உயிரை மாத்திரம் கையில் பிடித்துக் கொண்டு எந்த நாடுகளுக்கெல்லாம் போய் சேர முடியுமோ அந்த நாடுகளுக்கெல்லாம் போய் சேர்ந்தார்கள். அங்கு தங்களுடைய உழைப்பை கொடுத்து, தங்களுடைய உடல் உழைப்பை கொடுத்து, பனி கொட்டும் மழையிலும் சரி, குளிர் பனிகளிலும் சரி, வெயிலிலும் சரி, இரவு பகலாக உழைத்து தங்களை பொருளாதாரத்திலே நிலை பெறச் செய்தார்கள். இன்றைக்கு அந்தந்த நாடுகளிலே வந்து பொருளாதாரத்திலே உயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அதே போல் அந்தந்த நாடுகளிலே வந்து வர்த்தக துறைகளிலே கொடிகட்டு பறக்கிறார்கள். அதே போல் அந்த நாடுகளிலே வந்து இன்றைக்கு அரசியல் துறையிலும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒருவராக, குறிப்பாக ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்து சென்ற பல எங்களுடைய புலம்பெயர் தேச உறவுகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கனடாவை எடுத்து பார்த்தால் கனடாவினுடைய நகர சபையாக இருக்கட்டும், மாநகர சபையாக இருக்கட்டும், கனடாவினுடைய பாராளுமன்றம் வரைக்கும் இங்கிருந்து புலம்பெயர்ந்து சென்றவர்களுடைய அடுத்த தலைமுறைகள் கோலோச்சி கொண்டிருக்கிறார்கள். அது பிரித்தானியாவாக கூட இருக்கட்டும், பிரித்தானியாவுடைய சட்டமன்றத்திலே எங்களுடைய ஒருவர் இருக்கிறார். அதே போல எல்லா நாடுகளிலுமே வந்து இங்கிருந்து புலம்பெயர்ந்து சென்றவர்களுடைய அடுத்த தலைமுறைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கிருந்து புலம்பெயர்ந்து சென்றவர்களால் தான் இன்றைக்கு இங்கு இருக்கக்கூடிய மக்கள் ஓரளவு நாங்கள் நிம்மதியாக வாழ்கிறோம் என்பதை கூட கூறக்கூடியதாக இருக்குது. ஏனென்றால் Ilangai தீவை தொடர்ச்சியாக துன்பங்கள் துயரங்கள் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும் பொழுதும் இந்த வடகிழக்கிலே வாழக்கூடிய Tamil மக்கள் வந்து எந்த இடத்திலுமே வந்து பொருளாதார ரீதியிலே ஒருபோதும் நலிவுற்று போகாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது சுனாமிக்கு பிறகான மீள் கட்டுமானமாக இருக்கட்டும், அந்த காலத்துக்குள்ளே பாரிய அளவு நிதியை புலம்பெயர் தேச துறவுகள் தாங்கள் கொட்டும் மலையிலே அங்கே அந்த கால்நடைகளுக்குள்ளே உழைத்து எங்களுக்கு கொடுத்திருந்தார்கள். அதே போல இங்கு இருக்கக்கூடிய இந்த கொரோனா இடருக்குள்ளும் வந்து சிங்கள மக்கள் அனைவரும் கொரோனா இடர்களுக்குள்ளே உணவின்றி தவிக்கும் போது புலம்பெயர் தேச துறவுகள் எங்களுக்கு வாரி வாரி இறைத்தார்கள். எங்களுடைய சொந்தங்களுக்கு நாங்கள் வாழ்ந்தோம். அதே போல பொருளாதார சிக்கல் நிலையிலும் போதும் Ilankai யை வந்து வரிசையில நிற்கும் போது நாங்கள் அந்த அளவிற்கு உணவு வாங்குவதற்கு திராணியற்ற இல்லவில்லை. உணவு கிடைப்பதில் தட்டுப்பாடுகள் இருந்தது. ஆனால் வாங்கக்கூடிய அளவிலே ஓரளவுக்கு பொருளாதார நிலையிலே Tamil மக்கள் இருந்தார்கள் என்றால் எல்லாமே எங்களுடைய புலம்பெயர் தேச உறவுகள் அங்கிருந்து அவர்கள் உழைத்து அனுப்பக்கூடிய பணங்களாகத்தான் இருக்கிறது. இன்றைக்கும் புலம்பெயர் தேச உறவுகளை இங்கே முதலிட விட்டால் நாங்கள் எங்களுடைய வடகிழக்கு பகுதிகள் மிக வளர்ச்சி அடைந்த ஒரு பிரதேசமாக மாறும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லாமல் இருக்கிறது. அப்ப இப்படி அவர்கள் அங்கிருந்து அது யுத்த காலமாகவும் சரி, எங்களுடைய உரிமை போராட்டங்களாகவும் சரி, நாங்கள் சுயமாக வாழ்வதற்கு தேவையான அத்தனை வசதிகளையும் அவர்கள் அங்கிருந்து தங்களுடைய வேர்வைகளை சிந்தி எங்களுக்கு உழைத்து கொடுத்தவர்களாக இருக்கிறார்கள். அதோடு மாத்திரமல்ல, இங்கிருக்கக்கூடிய கலை பண்பாட்டு கலாச்சார வடிவங்கள் அத்தனையும் அந்தந்த தேசங்களிலேயே கொண்டு போய் சென்று பறைசாற்றக்கூடியவர்களாகவும் அவர்கள் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக வெள்ளையனுடைய தேர், வெள்ளையனுடைய குதிரைகள் ஓடிய அந்த வீதிகள் எல்லாத்திலும் வந்து இன்றைக்கு தேரோட செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு ஆலயங்களை கட்டியிருக்கிறார்கள். எங்களுடைய கலை கலாச்சார பண்பாட்டு விடயங்கள் பலவற்றை அங்கே நிறுவிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கு நடைபெற்றிருக்கக்கூடிய இனப்படுகொலைக்கான ஒரு நினைவு தூபியாக முள்ளிவாய்க்கால் நினைவு தூபியை கனடாவிலே அமைத்து வைத்திருக்கிறார்கள். அப்ப இங்கு நாங்கள் செய்ய முடியாதவற்றை புலம்பெயர் தேசத்திலே அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். கையிலே எதுவும் இல்லாமல் இங்கிருந்து சென்று அங்கு அவற்றையெல்லாம் உருவாக்கி வைத்திருப்பது என்பது மிகப்பெரிய விடயமாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த மண்ணிலே Tamil வளர வேண்டும் என்று நினைத்த மண்ணிலே Tamil செத்து கொண்டிருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய பண்பாடுகள் கலாச்சாரங்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் தங்களுடைய அடுத்த தலைமுறை, இரண்டாம் மூன்றாம் தலைமுறைக்கெல்லாம் அவற்றை சொல்லிக் கொடுத்து வளர்த்துக் கொண்டிருப்பதை பார்க்கும் பொழுது எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. நாங்கள் இங்கே உணர்வூட்டி வளர்த்திருக்கக்கூடிய இந்த Tamil பிள்ளைகள் எல்லாம் தடம் மாறி தலைகட்டு போகும் பொழுதும் அங்கு அவர்கள் அப்படி தமிழை ஊட்டி அவர்களுக்கு வளர்ப்பது என்பது மிகவும் பாராட்டத்தக்க விடயமாக இருக்கிறது. இங்கு இருப்பதை போலவே கலை கலாச்சாரங்கள் நடனமாக இருக்கட்டும், நாட்டியமாக இருக்கட்டும், பரதநாட்டியங்களாக இருக்கட்டும், பாடல் இசை என்றும் எல்லாவற்றிலுமே தங்களுடைய பிள்ளைகளை கொடி கட்டி பறக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே புலம்பெயர்ந்து வாழக்கூடிய அத்தனை உறவுகள் அத்தனை வழிகளை சுமந்திருந்தாலும் தாங்கள் தங்களுடைய மண் சுமந்திருக்கக்கூடிய அந்த மண் வாசனையை எல்லா இடங்களிலும் பறைசாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த இடத்திலே கூற முடியும். அதிலும் ஈழத்தமிழர்கள் இன்னும் ஒருபடி மேலே சென்று சர்வதேச விளையாட்டுகளும் சரி, நாடற்றவர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளிலும் சரி, தேசமற்றவர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளிலும் சரி சாதித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அடுத்த தலைமுறைக்கு அந்த இன உணர்வை ஊட்டி இந்த மண் எங்களுடைய சொந்த மண் என்ற விழிப்புணர்வோடு செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த இடத்திலே நாங்களும் கூறித்தான் ஆக வேண்டும்.
நிச்சயமாக நீங்கள் கூறியிருப்பது மிகவும் காத்திரமான விடயம் கரியரன். உண்மையிலேயே பார்த்தோமானால் நாங்கள் வீட்டுக்கு ஒரு வீரமகன் என்று போருக்கு அனுப்பி அனுப்பி களைத்து மெலிந்து போன ஒரு Tamil பாரம்பரியம் மிக்க ஒரு பரம்பரையாக நாங்கள் இருக்கின்றோம். இன்றைக்கு அவர் அனுப்பி அனுப்பி இன்றைக்கு அனுப்புவதற்கு எதுவும் இல்லாமல் இருந்த காலகட்டத்தில் இன்றைக்கு தாய்மார் வீட்டுக்கு ஒரு ராமனை பொருளீட்டம் வேண்டி இன்றைக்கு புலம்பெயர் தேசங்களுக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். இவர்கள் இந்த பொருளீட்டத்திற்காக சென்று அங்கே தங்கியிருந்து தாங்கள் மிகவும் துன்பப்பட்டு கொண்டு எங்களை இங்கே நன்றாக கவனிக்க வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அனுதினமும் காலையில் ஒரு மிஷின் போல தான் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இங்கே இருக்கின்ற உறவுகளுக்கு என்ன மாதிரியான எதிர்பார்ப்புகள் அவர்களிடம் இருக்கிறது என்றால், நீ வெளிநாடு தானே, நீ நன்றாகத்தானே இருக்கிறாய், எங்களுக்கு ஏன் உதவவில்லை, எங்களுக்கு ஏன் இதை தரவில்லை, அதை தரவில்லை என்றவாறு நசை போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தினமும் காலையில் எழுந்து ஒரு மணிக்கூட்டை விட வேகமாக சுழன்று கொண்டிருக்கின்றார்கள் என்றுதான் கூற வேண்டும். தங்களால் எவ்வளவு வேலைகளை சுமக்க முடியுமோ, எவ்வளவு வேலைகளை செய்ய முடியுமோ, அங்கே இருக்க வேண்டிய தண்ணிக்கு பில் கட்ட வேண்டும், வீட்டுக்கு பில் கட்ட வேண்டும், இதை தாண்டி தன்னுடைய தான் பட்ட கடனுக்கு இங்கே கடனுக்காக பணத்தை அனுப்ப வேண்டும், தன்னுடைய தங்கைக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று பாரிய பொறுப்புகளை தங்கள் முதுகுகளிலே சுமந்து கொண்டு புலம்பெயர்ந்தோர் எங்களுக்காக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு எல்லாவற்றையும் செய்துவிட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து தன்னுடைய நாட்டில், சொந்த தாய் நாட்டில், தாய்மடியில் தவளமெல்லாம் என எண்ணும்போது எங்களுடைய உறவுகள் ஒரு கேள்வி கேட்பார்கள், அது சரி, இவ்வளவு காலம் வெளிநாட்டில் இருந்த நீ எங்களுக்காக என்னதான் செய்தன் என்று ஒரே ஒரு கேள்வியை கேட்டு அத்தனை தியாகங்களையும் அங்கேயே முடக்கி விடுவார்கள். அன்றே அவரை ஒரு இல்லை நீ இதை விட செத்து போன்று கூறியிருந்தால் கூட அது பெரிதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த வாராக அவர்களின் தியாகத்தை உணராமல் அவர்களுடைய ஒரு கடமையை அல்லது பொறுப்பை உதாசீனப்படுத்துவதாக இன்றைய எங்களுடைய உறவுகளினுடைய செயற்பாடு இருக்கின்றது. உண்மையிலேயே ஹரிகரன் குறிப்பிட்டிருந்தது போல எங்களுடைய புலம்பெயர்ந்தவர்கள் எங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே எங்களுடைய அரசியல் அடையாளம், எங்களுடைய இன அடையாளம் எல்லாம் செத்து போய் கொண்டிருக்கின்ற வேளையிலே எங்களுக்காக அவர்கள் அந்த தேசத்திலிருந்து தங்களால் ஆன முயற்சிகளை தங்களால் என்னவெல்லாம் எங்களுக்காக செய்ய முடியுமோ அதையெல்லாம் எங்களுக்காக எங்களை போல பிரதிநிதித்துவப்படுத்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு அவா இருக்கிறது, எங்களுடைய நாடு, எங்களுடைய இனம், எங்களுடைய மொழி என்று நாங்கள் எங்களுடைய பாரம்பரியத்தை சுமந்து நாங்கள் எங்களுடைய தமிழ்நாட்டிலே எங்களுடைய தாய்நாட்டிலே மிகவும் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக அவர்கள் அதை பிரதிநிதித்துவப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். முதலில் கரிகரன் குறிப்பிட்டிருந்தது போல எங்களுடைய இங்கே எங்களுடைய கல்லறை மேனியர்களுக்கு ஒரு கார்த்திகை விளக்கேட்டை செய்வதற்கு கூட அனுமதி இருக்கவில்லை. எங்களுடைய ஒரு கல்லறைகள் கூட இப்பொழுது நாங்கள் பத்திரிகைகளை பார்த்திருக்கலாம், எங்களுடைய துயிலும் இல்லங்களை தாவரவியல் பூங்காவாக மாற்றும் நடவடிக்கைகள் இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறான ஒரு கட்டத்திலே முள்ளிவாய்க்கால் நினைவு தூபியை அவர்கள் கனடாவிலே அமைத்திருந்தது எங்களுக்கு பாரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு எங்களுடைய வழிகளை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு நினைவு தூவியை அங்கே அவர்கள் நிறுவி இருந்தது பெரிய ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய விடயமாகத்தான் இருந்தது. ஏனென்று சொன்னால் நாங்கள் வெறுமனே இந்த கல்லறைகள் வெறும் கட்டிடங்களோ ஒரு கற்களோ அல்லது ஒரு ஒரு தடயங்களோ அல்ல, அவை மாறாக ஒரு ஒரு இனத்தினுடைய வழி, ஒரு இனம் ஒரு விடுதலைக்காக போடப்பட்ட ஒரு தூபியாக தான் அது இருக்கின்றது. ஆகவே இந்த நினைவுகளை சுமந்து புலம்பெயர்ந்தோர்கள் இதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே இன்றைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் நாங்கள் தமிழர்கள் தான், எங்களுக்கு Tamil தெரியாது என்றவாறாக பல கோஷங்கள் இன்றைக்கு சமூக வலைத்தளங்களிலே பரவி கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இவர்கள் தமிழை கற்க வேண்டும் என்ற ஒரு ஆசையோடு புலம்பெயர்ந்தவர்கள் தங்களுடைய அடுத்த தலைமுறையினருக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் தமிழை கற்பித்துக் கொண்டிருக்கிறார்கள், Tamil மூலமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், தமிழை தமிழாக பார்க்கிறார்கள், எங்களுடைய கலாச்சாரத்தை அவர்கள் பேணிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒரு குளிரிடத்திலிருந்து கூட ஒரு திருவிழாக்கள் சரி, பொங்கல்கள் சரி, எல்லாவற்றையும் எவ்வாறு புதுமைப்படுத்தி அவர்களோடு மாற்றங்கள் மாறாதது தான், மாற்றங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதும் அவர்கள் மாறித்தான் செய்கிறார்கள் என்றாலும் அதை ஒரு உணர்வோடு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் இங்கே முருகனை ஏற்றுகின்ற வாகனத்தில் ஐயரையும் ஏற்றி கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம். ஆக எங்களுடைய பாரம்பரியங்களையும் கலாச்சாரங்களையும் துளைத்து விட்டோம். இன்றைக்கு புலம்பெயர்ந்தோர் தேசத்தோர் அதை காத்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய அடையாளமாக, அதனுடைய பிரதிநிதித்துவமாக அதை பிரதிநிதித்துவப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைய நாளுக்குரிய மகிழ்ச்சியான விடயமாக இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபை 2000 ஆண்டில் இந்த புலம்பெயர் தினத்தை பிரகடனப்படுத்தியிருந்தது. புலம்பெயர் தேசத்தினுடைய மக்களினுடைய உரிமைக்காகவும் அவர்களுடைய நல்வாழ்வுக்காகவும் இந்த தினமானது பிரகடனப்படுத்தப்பட்டது. எங்களுக்கு வெளி போர்வையில் தெரிகின்ற விடயம் அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள், வெளிநாட்டில் இருக்கிறார்கள் அல்லது ஆடம்பரமாக வாழ்கிறார்கள் என்பதுதான். ஆனால் அகதி முகாம்களில் இருக்கின்ற புலம்பெயர்ந்தவர்களை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டிய விடயத்தில் இருக்கிறோம். அண்மையில் கூட ஜெர்மனியில் ஒரு அண்ணா ஒருவர் தற்கொலை செய்திருந்தார். அவரால் அந்த ரெண்டு வருடங்களாக அவர் அந்த அகதி முகாம்களில் பட்ட கஷ்டத்தை அவரால் தாக்கு பிடிக்க முடியாமலோ அல்லது என்ன பிரச்சனை என்று தெரியவில்லை. அதற்கு கண்ணும் காதும் வைத்து பல யூடியூபர்கள் அவருடைய குடும்பத்தையும் அவருடைய இறப்பையும் பல்வேறு விமர்சனத்திற்கு உட்படுத்தி இருந்தார்கள். இவ்வாறு அகதி முகாம்களிலே பல புலம்பெயர்ந்தவர்கள் இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு இருக்கைகள் சில ஈழத்தமிழர்கள் India வில் புலம்பெயர்ந்து இருக்கிற அகதி முகாம்களிலிருந்து மருத்துவர்களாக, பல் மருத்துவர்களாக பல துறைகளிலே தங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டி கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இந்த புலம்பெயர்ந்தவர்களுடைய தியாகம் உதவி இந்த பேரிடர் காலத்துக்கு பின்னர் இன்றைய Ilangai யிலே பெரிதும் உணரக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த புலம்பெயர்ந்தவர்களுடைய பங்களிப்பு என்பது அவர்களுடைய பொறுப்பும் கடமையும் எங்களுடைய நாட்டுக்கு, எங்களுடைய தாய் நாட்டிற்கு பெரிதும் உதவியாக இருக்கிறது. எனவே அவர்களுடைய தியாகத்தையும் அர்ப்பணிப்பையும் மதிக்க வேண்டிய கடப்பாட்டில் இருக்கின்றோம் என நினைக்கின்றேன்.
நிச்சயமாக அப்ப இந்த உலக புலம்பெயர்ந்தவர்கள் இன்னும் கொஞ்சம் விடயத்தில் கவனமாக இருக்கணும். அது என்ன விடயம் என்றால், நீங்கள் இங்கிருந்து புலம்பெயர்ந்து சென்ற போது ஈழம் Ilangai எப்படி இருந்ததோ அப்படியே இப்போது இருக்கிறது என்ற அந்த மாயையிலிருந்து வெளிவாருங்கள். இன்றைக்கு இங்கே நிறைய மாறிவிட்டது. உங்களுக்கு அங்கே கிடைக்கக்கூடிய எல்லா விடயங்களும் இன்றைக்கு இங்கேயும் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அப்படியே தான் நாங்கள் இருக்கிறோம் என்பதை மாறி இங்கே இருக்கக்கூடிய அரசியல் நிலைமை மாறிவிட்டது. 2009 நிலைப்பாடிலேயே இருக்காதீர்கள். இங்கே இருக்கக்கூடிய அரசியல் நிலைமை மாறிவிட்டது. இங்கே உணர்ச்சி அரசியலை யாரும் செய்யக்கூடியவராக இருக்கிறார்கள். குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய மக்களை இலக்கு வைத்து அரசியல் செய்வதை விட உங்களை இலக்கு வைத்து தான் அரசியல் செய்கிறார்கள். என்றால் இங்கே அரசியல் பேசி வயிறு வளர்ப்பதற்கு உங்களுடைய பணம் பலருக்கு தேவையாக இருக்கிறது. எனவே இவர்கள் பாராளுமன்றத்திலே பேசக்கூடிய வீர உரைகள், சமூக வலைதளங்களிலே பேசக்கூடிய எங்களுடைய இனம் சார்ந்த உணர்வு உரைகளை எல்லாம் பார்த்து உண்மையான உணர்வெழுச்சியுடன் செயற்படக்கூடிய அரசியல்வாதிகள் என்பதை நம்பி அவர்களை வளர்த்து விடாதீர்கள் என்பதை நாங்களும் கூறக்கூடியதாக இருக்கும். அனைவருக்கும் இன்றைக்கு Tamil தேசியம், Tamil உணர்ச்சி, எங்களுடைய 2009க்கு முன்னரான வரலாறுகள் எல்லாமே வந்து இன்றைக்கு அவர்களுக்கு சந்தை பொருட்களாக மாறிவிட்டது. அவை காட்சி பொருட்களாக மாறிவிட்டது. அவற்றை வைத்து உங்களுடைய மனதை கவர்ந்து இங்கே ஒரு மோசமான அரசியலை, எதிர்கால இளைஞர்களுக்கு பயன்படாத ஒரு அரசியலை, கேவலமான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இங்கிருக்கக்கூடிய அரசியலை நீங்கள் தலைமையேற்று நடக்க வேண்டும் அந்த எண்ணத்திலிருந்து விடுபட்டு விடுங்கள்.
இங்கே நல்ல விடயங்களை செய்யக்கூடியவர்களுக்கு கை கொடுக்கக்கூடியவர்களாக இருங்கள். அல்லது அவர்கள் அந்த நல்ல விடயங்களிலிருந்து மாறி போகும்போது அவர்களை தட்டி கேட்கக்கூடிய சக்திகளாகவும் நீங்கள் மாறிவிடுங்கள். அப்படி நீங்கள் செய்ய தவறியதால் தான் உங்களை இலக்கு வைத்து சிலர் இங்கே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான அரசியலை யாரும் செய்வதில்லை. எனவே நாங்கள் மீண்டும் கூறிக்கொள்வது, Tamil தேசியத்தை இங்கே சந்தை பொருளாக மாற்றிவிட்டார்கள். அந்த சந்தை பொருளை உங்களுக்கு காட்சி பொருளாக காட்டி அதிலே அரசியல் குளிர் காய்ந்து நிற்கக்கூடிய பலர் இருக்கிறார்கள். எனவே சமூக வலைத்தள உரை, பாராளுமன்ற உரைகளை வைத்து நீங்கள் அப்படி நம்பி விடாதீர்கள். அதே போல் இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு தேவையற்ற பணத்தை அனுப்பாதீர்கள். வெளிநாட்டு பணம், நாங்கள் வெளிநாடு செல்ல போகிறோம், அத்தை மாமா சித்தி பெரியப்பா எல்லாரும் எங்களை வெளிநாட்டுக்கு எடுத்து விடுவாங்க என்றும் மாணவர்கள் கல்வியிலே ஒரு ஆக்கம் ஓர்மம் இல்லாமல் செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். 10ஆம் ஆண்டோடய நான் நாளைக்கு பிரான்ஸுக்கு போகிறேன், நாளைக்கு ஜெர்மனுக்கு போகிறேன், லண்டனுக்கு போகிறேன், கனடாவுக்கு போகிறேன் ஒரு மைண்ட் செட்டுக்கு வராங்க. அதே போல நீங்கள் அனுப்பக்கூடிய பணம் இங்கே இருக்கக்கூடிய பலருடைய உயிர்களை காவு கொள்வது. நாங்கள் உழைத்து வாங்கக்கூடிய ஒரு மோட்டார் சைக்கிளில் நாங்கள் பயணிக்கக்கூடிய வேகத்திற்கும் மாமா சித்தப்பா வெளிநாட்டிலிருந்து அனுப்பி அந்த காசு அவர்கள் அனுப்புகிற காசுல பெட்ரோல் அடிச்சு பயணிக்கக்கூடிய மோட்டார் சைக்கிள் வேகத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. நாங்கள் உழைத்து வாங்கின வாகனம் சின்னனா ஒரு கீறல் வந்தால் கூட அது எங்களுக்கு எத்தனையோ நாட்களுக்கு தாக்கத்தை செலுத்தும். ஆனால் உழைப்பில்லாமல் சோம்பேறித்தனமாக இருந்து வந்தவையெல்லாம் அவ்வளவு தாக்கத்தை செலுத்தாது. எனவே இங்கிருக்கக்கூடிய இளைஞர்களை சோம்பேறிகளாக மாறிவிடார்கள். நீங்கள் உழைத்து தேய்ந்து உங்களுடைய உடல் உழைப்பினால் உற்சாகத்தால் நீங்கள் உழைத்த பணத்தை இங்கே பலரை சோம்பேறிகள் ஆக்குவதற்கும் இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த அநாகரிக அரசியல் செய்வதற்கும் உதவி விடாதீர்கள் என்பதை கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு தடவை புலம்பெயர் உலக புலம்பெயர்ந்தோர் தினத்திலே புலம்பெயர்ந்து எங்களையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய ஈழத்து புலம்பெயர்ந்த சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு நாங்கள் உங்களிடம் விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன் மற்றும்
நான் திவ்யா விஜய் பாஸ்கரன்.
நன்றி நேயர்களே.
நன்றி.